நம்ம சேனல் வீடியோ போட்டோனே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனா இந்த வீடியோ யூடியூப்ல பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க கூட அந்த பில் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க பேஸ்புக்ல பாத்தீங்கன்னா பேஜ் லைக் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் அந்த ஃபாலோ பட்டன் கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கங்க சரி வாங்க வீடியோ போலாம் கர்நாடக மாநிலம் பொல்காம் மாவட்டம் கொக்கடனூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் பத்தொன்பது வயது இளம் பெண்ணான ஹீனா கௌசர் இந்த இளம்பெண் இருபத்தி நான்கு வயதான தௌஃபிக் காடி என்பவரை கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்காங்க கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு தான் அவரை திருமணமும் செஞ்சிருக்காங்க அதன் பிறகு திருமணத்திற்கு பிறகு ஹீனா வந்து நர்சிங் கல்லூரியில் சேர்ந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க அப்போது அவருடைய கணவரின் நண்பரான யாசின் என்பதுடன் அவருக்கு நட்பு கிடைத்திருக்கு யாசினுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்போ யாசின் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கலர் கலராக வந்து ரீல்ஸ் போட்டு ரீல்ஸ் போட்டு வந்திருக்காரு இதனால் ஹீனா அவரால் ஈர்க்கப்பட்டிருக்காரு ஒரு கட்டத்தில் ஹீனா அதிகமான நேரத்தை வந்து யாசினோட வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க செல்ஃபோன்லேயே வந்து ரெண்டு பேரும் சிரித்து பேசி பழகி வந்திருக்காங்க ஒரு கட்டத்தில் நம்ம தனிமையில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில் சந்திப்பது பல்வேறு இடங்களுக்கு ஒன்றாக சுற்றுவது இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வந்திருக்காங்க இது அவங்களுக்குள்ள வந்து தகாத வரவாகவே மாறியிருக்கு இந்த விஷயம் தௌஃபிகுக்கு தெரியவர அவர் தன்னுடைய மனைவியையும் நண்பனையும் கூட்டு கண்டிச்சிருக்காரு அதே சமயம் இருவருமே ஒரே ஒரே சேர்ந்தவர்கள் வீடும் ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருந்ததால் இந்த ரகசிய ஜோடியுடைய சீக்ரெட் காதலுக்கு அவரால் தடைப்பட போட முடியலை ஒரு கட்டத்தில் கணவனுடைய கண்டிப்பு அதிகரித்ததால் யாசின் மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாக ஹீனா வீட்டை விட்டு வெளியேறி அவருடன் போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்க கிட்டத்தட்ட இருபது நாட்கள் ரெண்டு பேருமே தலைமறைவாக குடும்பம் நடத்திருக்காங்க அப்படி தலைமறைவாக இருக்கும்போதே ஊர் பிரிவர்களோட பேசி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விரும்புகிறோம் எங்களை எப்படியாவது சேர்த்து வச்சுருங்க நாங்கள் எவ்வளோ தான் தலைமுறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க இதனால் இதனால வாங்க இதுவாக தான் நம்ம பேசி முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்தார்கள் சொன்னதை கேட்டு ஜமாத்துக்கு வந்திருக்காங்க ஜமாத்துல மூன்று பேரையும் அழைத்து சமரசம் செய்த போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா நான் என்னுடைய காதலான நானே செல்ல தான் விரும்புகிறேன் அப்படிங்கிறது திட்டவட்டமாக கூறியிருக்காங்க இதனால மனம் முடிஞ்சு போன தௌஃபிக் சரி இது மாதிரி இதுமாதிரி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இதுக்கப்புறம் நம்ம இவ்வளோட வாழ்ந்தாலும் அது வந்து சரிய வராது அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய காதலுக்கு நான் தடையா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரும் தலா கொடுத்துட்டாங்க அதற்கு பின்னர் வந்து யாசின் மற்றும் ஹீனா ரெண்டு பேருமே வந்து ஜமாத் பெரியவர்களுடைய முன்னிலையில் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க அதுக்கப்புறம் புது ஜோடி இருவருமே ஒரு மாதமாக கொக்கனூர் கிராமத்தின் புறநகரில் உள்ள ஜாதவ் பண்ணியில் வசித்து வந்தாங்க சமீபத்தில் தான் கிராமத்தில் எல்லம்மா தேவியுடைய திருவிழா நடைபெற்றது அந்த திருவிழாவுக்கு தௌஃபிக்கும் போயிருக்காங்க ஹீனாவும் போயிருக்காங்க யாசினும் போயிருக்காங்க அப்படி எல்லாருமே அந்த திருவிழா கலந்துகிட்டு இருக்கும்போது முன்னாள் கா கணவரான தௌஃபிக்கை வந்து ஹீனா சந்திச்சிருக்காங்க நேருக்கு நேராக வந்து சந்திச்சிருக்காங்க அப்போது ஹீனா போயிட்டு தௌஃபிகிட்ட உன்னை விட யாசினுன்னு ரொம்ப நல்லா பார்த்துருக்கான் உங்ககிட்ட நான் இருந்தத விட யாசின்கிட்ட ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தௌஃபிக்கை வந்து வெறுப்பேற்றி சூட விட்டுருக்காங்க இப்படி பேசிக்கிட்டு ஹீனா சந்தோஷமாக போயிட்டாங்க ஆனால் த தௌஃபிக்கு மனம் அடைஞ்சு போயிட்டார் ஹீனா சொன்ன இந்த வார்த்தையால் தௌஃபிக்கால் தூங்க முடியல அவர் கோபத்தின் உச்சிக்கே சென்றார் இதனால் ஆத்திரமடைந்த தௌஃபிக் தான் கையில் அறிவால் எடுத்துக்கிட்டு நேராக யாசினுடைய வீட்டுக்கு போயிட்டார் அங்கே போய் வீட்டுடைய கதவெல்லாம் உடச்சி ஹீனாவுடைய வீட்டுக்குள்ளே புகுந்து ஆக்ரோஷத்தில் ஈடுபட்டிருக்காரு ஹீனா மற்றும் அவருடைய கணவரான யாஷினி ஆகிய இருவரையுமே ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி அங்கேயே கொலை செஞ்சிருக்காரு இந்த சம்பவத்தை தடுக்க முயன்ற யாசினுடைய தாயான அமினாபாயும் மற்றும் அவருடைய உறவையரான முஸ்தபா ஆகியோருக்குமே அறிவால் வெட்டு விழுந்திருக்கு கொலை நடந்த வைக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக தகவலறிந்து வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட இருவருடைய உடல்களையும் உடற்கூராய்வுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க அதே போல் உயிருக்கு போராடி கொண்டிருந்த யாசினுடைய தாயும் அவருடைய உறவினரையும் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க இதையடுத்து இரட்டை கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த சௌஃபிகையும் தற்போது அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி